என்னை வாழ்த்து அன்னை மதன்கிடையே அருமை இல்லை என்பதனால் என்னை வளர்த்து வரும் கொடுப்புகள் சேர்ந்தேன் போலவர் தம்மை மணம் தமிழ் புலவர் வாழையரோ என்று தமிழ் புலவைக்கு என் முதல் வணக்கம் சொல்லி தொடங்குவது நான் இந்த சமூகத்துக்கு பழம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு சமூகத்தில் மிகப்பெரிய பழம் எது தெரியுமா மிகப்பெரிய வளம் நீர் வளம் என்பார்கள் அளவிலும் சிறந்தது ஒன்று உண்டு ஒன்று ஒன்று உண்டு மலைவளமா சிறந்த ஒன்று உண்டு இவை எல்லாவற்றையும் சிறந்த வளம் ஒரு சமுதாயத்திற்கு மனித வளம் என்பதை மறந்துவிடுறார்கள் சக்தி என்று ஒன்று இருக்கிறது அதுதான் மது இந்த சபையில் கூடியிருக்கிற இடங்கலைகளை கேட்கறே வைரவுக்கு நீ சொல்லிவிட்டாய் நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம் எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம் தொட வேண்டுமென்று நினைத்தார நினைத்திருப்போம் தொடாமலே இருந்திருப்போம் வாழ்நாள் குடுக்க மது முகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சந்தையை இதுபோது நல்ல தமிழர்களை உருவாக்குவதற்கு நல்ல பேச்சாளர்களை உருவாக்குவதற்கு தண்ணி மிக்க குடிமக்களை உருவாக்குவதற்கு நல்ல ஆற்றல் வாய்ந்தவர்களை உருவாக்குவதற்கு தமிழில் பற்றுள்ள இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தையை அடிப்படித்துக் கொள்ளுங்கள் vaak hulle napike hulle 'n tydperk oorwaak